வணக்கம். கரகோப்பியன் வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். இப்போ தற்போதைய சூழலில் வந்துட்டு இந்த வங்கிகள்லாம் பேங்க்குங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கொள்ளையடிக்கிற நிறுவனமாக மாறிடுச்சு. சமீப காலத்தில் நாம் வந்து ஒரு சாமானியம் வந்துட்டு ஒரு ஒரு வங்கி கணக்கை வந்துட்டு நடத்த முடியறதில்ல, நம்ம வச்சுக்க முடியறதில்ல. நமக்கு தெரியாமையே நம்ம அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் வச்சுருந்தோம்னா அதிலிருந்து மைனஸ் 800 ரூபா, 1000 ரூபா, 1600 ரூபாய்னு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வங்கிகள் வந்துட்டு திருட ஆரம்பிச்சிருச்சுங்க. குறிப்பாக நான் வச்சிட்டு இருக்கிற ஹெச்டிஎஃப்சி பேங்க்கே வந்துட்டு என்னால் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுது, அது வந்துட்டு ஒரு தொகை வந்து திருட ஆரம்பிச்சிருது. ஒரு மனிதனோட சூழ்நிலை வந்துட்டு அவனுடைய இயலாமை வந்துட்டு மினிமம் பேலன்ஸே வைக்க முடியாமல் தான் இருக்கிறான். அதில் வந்து பேங்க் என்ன பண்ணுது, அந்த நம்ம அக்கௌண்ட்டில் பணமே இல்லைனாலும் அது திருடிக்குது, மைனஸ் பண்ணிக்குது. மைனஸ் பேலன்ஸை காமிச்சிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு வேற ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு தொகை அமௌண்ட்டு வருதுனாக்கா அந்த பேங்க்கில் அந்த அமௌண்ட்டை அப்படியே அது வந்து முதல்ல எடுத்துக்குது. ஏதோ நாம் வந்துட்டு கந்து வட்டிக்கு வாங்கின மாதிரி ஒரு கந்து வட்டிக்கார மாதிரி இப்போ பேங்க்கெல்லாம் நடந்துக்குது. நினச்சி பாருங்க மக்களே, என்னன்னா ஒரு பேங்க் வந்துட்டு எப்படி இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நிறுவனமாக தான் இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு கொள்ளையடிக்கிற நிறுவனமாக பேங்க்கெல்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு இது வந்துட்டு எல்லாத்துக்கும் இது நடைமுறையில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மோடியோட ஆட்சியில் வந்துட்டு எல்லாமே சிரமங்கள் தான், எதுலேயும் நிம்மதியாக இருக்கவே முடியல. எல்லா சிரமங்கள்னா பல வகையான சிரமங்கள். பேங்க்கில் வந்துட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டில், சொந்த அக்கௌண்ட்டில் ஒரு மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுக்காக வந்துட்டு இவ்வளவு பெரிய தொகையை அபராதமாக விதிச்சா எங்கே போய் நம்ம என்ன பண்ண முடியும்? திடீர் திடீர் திடீர்னு இப்போ சமீப காலங்களில் தான் இது அதிகரிச்சிருக்குது. இதுக்கு முன்னையெல்லாம் வந்துட்டு பேங்கிங்கில் வந்துட்டு ஒரு நாம்ஸ் இருந்தது, இந்த மாதிரியான கொள்ளையெல்லாம் இல்லை. இந்த மைனஸ் பேலன்ஸ் எல்லாம் வச்சு நம்ம அக்கௌண்ட்லேயே பணம் இல்லாதவங்ககிட்டயே மைனஸ் காமிச்சு அந்த அமௌண்ட் அவங்க முன்னாடியே அவங்க காமிச்சிருவாங்க. அது நம்ம அக்கௌண்ட்டில் அவங்க அந்த பேங்க்கில் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நம்ம தொகை போகும்போது அதை வந்துட்டு அப்படியே அபகரிக்கிறாங்க. ரொம்ப கஷ்ட காலங்கள். இஎம்ஐ கட்ட முடியறதில்ல. அதே மாதிரி இஎம்ஐ கட்டும்போது நிறுவனங்களுக்கு வந்துட்டு நம்ம டிசிஎஸ்ங்கிற முறையை நம்ம பயன்படுத்துவோம். இந்த இசிஎஸ்ங்கிற முறையை நம்ம பயன்படுத்துவோம், எலக்ட்ரானிக் கிளியரன்ஸு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி 2ஆம் தேதினா நம்ம காலையில் வந்துட்டு ஒரு 9-10 மணிக்குள்ளே பணம் தயார் பண்ணி வச்சு நம்ம வச்சிட்டு இருப்போம், இன்றைக்கி வருது நம்ம கட்டிடலான்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, 1ஆம் தேதியே நம்ம வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் மிட் நைட்டில் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணிடுறது. என்ன அப்படி என்ன அர்ஜென்ட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றா பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு நம்ம மினிமம் பேலன்ஸ் நம்மக்கிட்ட அந்த தொகை வந்துட்டு இல்லைனாக்க அதுக்கு வந்துட்டு ஃபைன் போடுறாங்க. 500 ரூபாய் ஃபைனு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேங்கிங் வந்து சிஸ்டம் எல்லாம் இப்போ வந்து ஒரு பெரிய டார்ச்சராக மாறிடுச்சு. இது இந்த நிர்மலா சீதாராமனுக்கு எந்த வகையில் தெரியுதுன்னு தெரியல. இந்த மாதிரியெல்லாம் பேங்கிங்கை இவ்வளவு ரொம்ப மோசமாக, ரொம்ப ஒவ்வொரு தனி மனிதனும் பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டு பேங்கிங் சிஸ்டம் இப்போ இருக்குது. இந்த நடைமுறையை தொடர்ந்தால் நானெல்லாம் வந்து வங்கி கணக்கை மூடிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா நம்ம அனாவசியமாக மாதம் 2000 ரூபாய்க்கு மேலே வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்லேருந்து பேங்க் திருடுது, பல வகையில் திருடுது. அதுக்கெல்லாம் நம்ம போய் பார்க்கறது கூட இன்னைக்கு நமக்கு சரியான நேரங்கள் இல்லை. அது ஹெச்டிஎஃப்சியாக இருந்தாலும் சரி, ஐடிஎஃப்சியாக இருந்தாலும் சரி, ஐடிஎஃப்சி இன்னும் எல்லா வங்கிகளும் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் அனைத்தும் மல்டிநேஷ்னல் பேங்க்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ திருட ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு வாடிக்கையாளர் சேவை நோக்கத்தோட வந்து வங்கிகள் செயல்படுறதில்லை. சமீபத்தில் கூட ஒரு செய்தி படித்தேன், எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஐடிஎஃப்சி பேங்க் ஊழியர் என்ன பண்ணுறாருங்க, ஒரு 770 ரூபா ஒரு இஎம்ஐக்காக பேலன்ஸுக்காக அவர் கட்ட தவறிடுறாரு. அதுக்காக அவருடைய மனைவியவே வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல வச்சுட்டு அந்த ஊழியர் வந்துட்டு, பெண் ஊழியர் வந்துட்டு அந்த பேங்க்லேயே கொண்டுட்டு போய் அவரை வச்சுக்கிட்டு, அந்த அம்மாவை வச்சுக்கிட்டு அவங்களோட ஹஸ்பண்டுக்கு டார்ச்சர் கொடுத்து அந்த அமௌண்ட் இஎம்ஐ கட்டினதுக்கு பின்னாடி தான் வந்து அந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணதா வந்துட்டு செய்தி வந்திருக்குது. அப்புறம் அவர் வந்து காவல்துறை அணுகி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு போக்கு இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு இஎம்ஐ நம்ம கட்டுறதுக்கு நம்ம ஒரு 17 18 இஎம்ஐ கட்டியிருப்போம். ஒரு இஎம்ஐ தவறிடுச்சுங்கிற பட்சத்தில் ஃபோனில் வந்துட்டு டார்ச்சர் மேலே டார்ச்சர், ஒரு ஆட்டோ கால் போட்டு வச்சுட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் நமக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படியே கால் பண்ணிக்கிட்டு இருந்தா நீங்கள் வந்துட்டு வேற எந்த வேலையும் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த சூழல் வந்துட்டு இருக்குது. இஎம்ஐ ஹோல்டர்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு தயவு செஞ்சு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் 1000 தடவை யோசனை பண்ணுங்க. வாங்கிட்டா வந்துட்டு இந்த பேங்க்காரனுக்கு பதில் சொல்லி நம்மளை கொடுக்குற டார்ச்சர்லேயே நம்ம வந்து மற்ற வேலைகளை எதையுமே கவனிக்க முடியாமல் போயிடுது. அதனால் இஎம்ஐயில் நம்ம லோன் வாங்குறதுக்கு முன்னாடி 1,00,000 தடவை நம்ம இனி யோசனை பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி நீங்களும் ஒரு முடிவுக்கு வாங்க தயவு செஞ்சு. பேங்க்ல வந்து இனிமேல் நியாயமான முறையில் வந்து நம்ம அக்கௌண்ட்டு தானே, நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். பணம் இல்லைன்னா நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, நம்ம பாட்டுக்கு இருக்கலாங்கிற நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அதுக்கும் விடுறதில்ல. அதுக்கு கொள்ளைப்புற வழியாக 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து வாட்டி வாட்டி வதைக்கிறாங்க இந்த பேங்கிங்கை. அப்புறம் வந்து ஒரு கடன் திட்டம் வந்துட்டு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவனுக்கு தான் பேங்க் வந்து கடன் கொடுக்கணும். இவன் என்னடான்னா 1000 கோடி லட்சம் கோடின்னு எடுத்துட்டு போயிட்டு ஆதானி அம்பானி இன்னும் இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கு ஜெகத் ரட்சகனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி பெரும் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முதலீட்டுக்கு பணத்தை வந்துட்டு வாரி கொடுக்குது நம்ம பேங்கிங் செக்டர். நம்ம மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் வந்துட்டு 1% கூட, சிங்கிள் 1% கூட இந்த பேங்கிங் வந்துட்டு நியாயமா வேலை செய்யறது இல்லை, 1% உதவி செய்யறது இல்லை அவன் வளர்ச்சிக்கு. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் உயர்ந்த உயர்ந்த இடத்துல வச்சிருக்குது. ஆதானி அம்பானி இந்த மாதிரி பெருநிறுவனங்களுக்கு மட்டும் வாரி வாரி கடனை கொடுத்துட்டு அதை வரா கடனில் வச்சுட்டு 16 லட்சம் கோடி வந்துட்டு அரசு வந்து இவங்களுக்கெல்லாம் சலுகை பண்ணி இருக்குது, இவங்க செய்யற பித்தலாட்டங்களுக்கு. ஆனால் நாம சாதாரணமானவங்ககிட்ட இருந்துட்டு நம்மகிட்ட வந்து இப்போ வங்கி வந்துட்டு பெரிய கொள்ளையடிக்குது. அந்த கொள்ளையடிக்கிறங்கிறத வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு நம்ம வந்துட்டு உங்கள் பேங்க்ல இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்குதுன்னா நீங்கள் போயிட்டு தயவு செஞ்சு உங்கள் அக்கௌண்ட்டை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் நேஷனலைஸ் பேங்க்ல நம்ம அக்கௌண்ட்டை வச்சுக்கிறதுக்கு ஒரு வழி பார்க்கணும். நானும் போயிட்டு இந்த மாசத்துல முதல் வேலையாக போயிட்டு என்னுடைய HDFCயில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே இந்த சிரமம்னா இன்னும் எல்லா கரண்ட் அக்கௌண்ட்டு எல்லாமுக்குமே இவங்க வந்துட்டு இன்னும் ரொம்ப மோசமான நிலைத்தான் பேங்க் கையாளு. அதனால் தயவு செஞ்சு பேங்க் வந்து இப்போ வந்து கொள்ளை நிறுவனம் ஆயிடுச்சு, கொள்ளையடிக்கிற நிறுவனம் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு எதையுமே பார்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூலில் வந்துட்டு என்ன நடக்குதுங்கிறதே நமக்கு தெரியறதில்ல. முன்னையெல்லாம் ஒரு மானிட்டர் பண்ணிட்டு இருந்தால் நம்ம பேலன்ஸ் செக் பண்ணுவோம், இவ்வளவு இருக்குது, இவ்வளவு வரும், நாளைக்கு இந்த கமிட்மெண்ட்டுங்கிற ஒரு இது இருந்தது. இப்போவெல்லாம் எந்த நம்ம கமிட்மெண்ட்டு நம்ம கொடுக்க முடியாது. நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை என்னைக்கு பேங்க் வந்து திருடனா மாறி திருடுறானோ இன்னைக்கே வந்துட்டு இந்த நாட்டினுடைய நம்பகத்தன்மை கெட்டு போச்சு. இனி வந்துட்டு பேங்கை நம்பி நம்ம வாழ முடியாது. அதனால் தற்சார்பு பொருளாதாரத்துக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இனி இதுலேயும் எல்லா துக்கத்துலேயும் இது ஒரு பெரிய துக்கமாக போயிடுச்சு. இனி என்ன பண்ணுறதுனே தெரியல பேங்கிங்கில். அதனால் நேஷ்னலைஸ் பேங்க்கில் ஒரு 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 நிதியை வச்சுக்கிட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பேங்க் இதுதான் கொள்ளையடிக்கும், இப்படி ஒரு கொள்ளையடிக்கும்னா சாதாரண மனிதர்கள் சாதாரண எஸ்பி அக்கௌண்ட்டையே மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதை வந்துட்டு இனி இந்த நம்மளுடைய கவலைகளையும் நம்மளுடைய கோரிக்கைகளையும் வந்து எங்கேயும் கொண்டு போய் செலுத்துகிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் இல்லை. ஏன்னா இனிமேல் வரப்போகிறது வந்து திரிசங்கு சொர்க்கமாக இருக்குது. இப்போ மக்கள் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் வந்து எப்படி நமக்கு வந்துட்டு யார் நமக்கு பிரதமராக வருவாங்க, மீண்டும் வந்துட்டு இந்த மோடியே வந்து இன்னும் இதை விட இருக்கிற நிலைமை மோசமாக்கிடுவாங்களோங்கிற ஒரு பயத்தில் மக்கள் வந்துட்டு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இதில் வெயிலோட தாக்கம் வேற ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூளை குழம்பி போய் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இதை இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செய்தியாக கொண்டுட்டு வர்ற இந்த பேங்கிங்கை பற்றி நீங்கள்லாம் தயவு செஞ்சு ஒரு கணம் உங்களுக்கும் எனக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருந்தால் நீங்கள் தயவு செய்து எந்த இதுவும் பார்க்க வேண்டாம், தெரியுதுங்களா? மூடிட்டு பேங்க் அக்கௌண்ட்டை மூடிட்டு சும்மா இருக்க நிம்மதியாக நம்ம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்போமாக. வணக்கம். நன்றியுடன் கர்கோப்பியன் வாய்ஸ், ஈரோடு செல்வம்.